இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே தம்முடைய பயங்கரமான கிரியைகளை நம் மத்தியில் நடப்பித்து தம்முடைய வல்லமையை விளங்கச் செய்வாராக. கண்கள் மூடி சொல்லும், ஆண்டவரே, உம்முடைய பயங்கரமான கிரியைகளை என் வாழ்வில் நான் கண்டு உம்முடைய வல்லமையை ஜனங்களுக்கு விவரிக்க எனக்கு உதவி செய்யும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் 145வது அதிகாரம் 6வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஜனங்கள் உம்முடைய பயங்கரமான கிரியைகளின் வல்லமையை சொல்லுவார்கள், உம்முடைய மகத்துவத்தை நான் விவரிப்பேன். அன்பானவர்களே, எது பயங்கரமான கிரியை? கிரியை அல்ல, கிரியைகள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. தேவன் தாம் தெரிந்து கொண்ட ஜனங்களுடைய வாழ்க்கையில அநேக பயங்கரமான காரியங்களை செய்திருக்கிறார். நாமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். என்னை கேட்கிற நீங்களும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீங்க. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அப்படியே பயங்கரமான வல்லமை உள்ள கிரியைகளை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒன்றுதான் தேவ பாருங்க, ஒரு கிரியை உங்கள் மத்தியில் வைத்து இந்த காலை பொழுதில் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற அந்த 3 சகோதரர்களை வல்லமையாய் எரிகிற ஒரு அக்கினியின் முன்பாக கொண்டு போய் நிறுத்தினார்கள். வசனம் சொல்லுகிறது, 7 மடங்கு வல்லமையில் அக்கினியில போட்டுக் கொள்றவனுக்கு வைக்கிற அக்கினியை காட்டிலும் 7 மடங்கு சூடாக்கினார்களாம். இவர்கள் தப்பிவிடவே கூடாது என்பதற்காக. வளமையில் ஒருத்தன் அக்கினியில போட்டா எரிவதற்கு எந்த அக்கினி வைக்கணுமோ அந்த அக்கினியை காட்டிலும் 7 மடங்கு. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, நன்றாக கவனிங்க. சில வேளைகள் மனிதர்கள் நம் வாழ்க்கையில செய்கிற கிரியினால் உருவாகிற சூழ்நிலைகள் நம்மை பயமுறுத்துகிற அக்கினியாய் 7 மடங்கு பிரச்சனை கூடினதாக இருந்தாலும், மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அக்கினி அது. நம்முடைய வாழ்க்கையிலும் பல அக்கினிகளை நாம் சந்தித்து இருக்கிறோம். மனிதர்கள் ஹல்லேலூயா நமக்கு விரோதமாய் எழும்பி கூடி செய்கிற காரியங்களை கண்டிருக்கிறோம். பாருங்க, அது நம்மை பயமுறுத்துற மாதிரி தோன்றலாம். பாருங்க, இந்த 7 மடங்கு அக்கினி பார்த்து கொண்டிருந்த அத்தனை பேரும் பயப்படத்தக்கதாய் இருந்தது. ஆனால் அதற்குள்ள போக வேண்டிய 3 பேர் அந்த அக்கினிக்கு பயப்பட இல்லை. ஹல்லேலூயா. அந்த அக்கினிக்கு அவர்கள் பயப்பட இல்லை. அதை காட்டிலும் அவர்கள் பயந்தது யாருக்கு என்று சொன்னால் தேவனுக்கு பயந்தார்கள். சில வேளைகளில் நம்மை பயமுறுத்துகிற அக்கினிகள் நமக்கு முன்பாக தோன்றும் பொழுது நமக்கு ஒரு தேர்வு வேணும். இந்த அக்கினிக்கு நான் பயப்பட போகிறேனா, என்னை தெரிந்து கொண்டவருக்கு நான் பயப்பட போகிறேனா? தேர்வு உங்களுடையது. அக்கினிக்கு பயந்து நீங்கள் பின்னோக்கி செல்வீர்களாக இருந்தால் அக்கினியை உங்களால் கடக்க முடியாது. வந்த பாதையில தான் திரும்பி போகணும். செங்கடலை கண்டு அவர்கள் பயந்து அங்கே நின்றார்கள். நல்ல நேரம் திரும்பி போக இல்லை. 7 மடங்கு சூடாகனா பின்னுக்கு தான் போகணும். ஆனால் இவர்கள் பின்னுக்கும் போக இல்லை. ஹல்லேலூயா. முன்னோக்கி செல்களுடைய பழக்கம் என்ன தெரியுமா? அக்கினிக்கு பயப்பட மாட்டாங்க. அந்த இடத்துல நின்று இவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவித்தாலும் தப்புவிக்காவிட்டாலும் நாங்கள் தேவனுக்கு தான் பயப்படுவோம், தேவனை தான் நமஸ்காரிப்போம். ஹல்லேலூயா. இந்த ஜீவனை கொடுத்தது தேவன், இந்த வாழ்வை கொடுத்தது தேவன். இந்த அடிமைத்தனத்திலும் நாங்கள் சுகபலத்தோடு வாழ்வதற்கு தேவன் எங்களுக்கு கிருபை கொடுத்திருக்கிறபடினால ஒரு நாளும் தேவனை தவிர அக்கினிக்கும் பயப்பட மாட்டோம், சிலைகளுக்கும் பயப்பட மாட்டோம். என்ன ஸ்டேட்மெண்ட் பாருங்க. இந்த காலை பொழுது உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு முன்பாக எரிகிற அக்கினியை கண்டு நீங்கள் பயப்படுகிறீர்களா, அல்லது தேவனுக்கு பயப்படுகிற பயத்தில் அப்படியே நிற்கிறீர்களா? அவர்கள் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தில் நின்றார்கள், தேவனை கனப்படுத்துகிற கனத்தில் நின்றார்கள், தேவனுடைய மகிமை விளங்கும்படியாய் நின்றார்கள். அவர்கள் அக்கினிக்கு பயப்படல. இன்றைக்கு சொல்கிற உங்களுக்கு முன்பாக எரிகிற அக்கினி எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் நீங்கள் தேவனை கனப்படுத்துகிற கனத்தில் அங்கே நிற்பீர்களாக இருந்தா அக்கினிக்குள்ள வேணுமா இருந்தா போகலாம். ஹல்லேலூயா. அந்த அக்கினி உங்கள் பேரில் பட்டுவதற்கு தேவன் அனுமதி கொடுப்பது இல்லை. ஹல்லேலூயா. நீங்க அக்கினிக்குள்ள போகும் வரையில தான், ஹல்லேலூயா, அக்கினிக்குள்ள போகும் வரையில அவர்கள் தேவனை உணரவே இல்லை. பேசிக்கொண்டிருந்தார்கள். அக்கினிக்குள்ள போன உடனே அவர்கள் தேவனை உணர்ந்தார்கள், அக்கினியை உணரவில்லை. ஏனென்றால் வசனம் சொல்வது, நான்காவது ஒருவர் அவர்களோடு கூட உலாவிக் கொண்டிருந்தார். இப்ப அக்கினிக்கு வெளியே இருக்கும் பொழுது தேவனை அவர்களால் உணர முடியவில்லை, தேவ பிரசன்னத்தை அவர்களால் உணர முடியவே இல்லை. இப்பொழுது நாலாவது ஒருவர் அவருடைய கரங்களை பிடித்து அக்கினியின் நடுவில் அவர்களோடு சேர்ந்து உலாவுகிறார். அன்பானவர்களை, நான் சொல்லுகிறேன், மனிதர்கள் எத்தனை பெரிய அக்கினியை உங்களுக்காய் மூட்டினாலும் இந்த காலை பொழுதுல தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை நீங்கள் தெரிந்து கொள்வீர்களாக இருந்தா, தேவனை கனப்படுத்துகிற கனத்தை நீங்கள் தெரிந்து கொள்வீர்களாக இருந்தா, தேவனுடைய மகிமை மாத்திரம் என் வாழ்க்கையில் விளங்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்களாக இருந்தா, நீங்க அக்கினிக்குள்ள போனாலும் தேவனுடைய பிரசன்னம் உங்களை விட்டு விலகாது. நீங்க வெளியே இருந்து தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்ததை காட்டிலும் அக்கினிக்குள் அதிகமாக நீங்கள் உணர்வீர்கள். உங்களோடு கூட இப்ப வெளியில அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க, அக்கினிக்குள்ள 3 பேர் இருக்கிறார்கள். ஆனால் தேவன் அந்த 3 பேரோடு தான் உலாவினார். நீங்க ஆயத்தமாக இருந்தால் தேவனும் ஆயத்தமாக இருக்கிறார். இந்த காலை பொழுதுல உங்களுக்கு முன்பாக எரிகிற அக்கினி எவ்வளவு பெரிது என்று கண்டு நீங்கள் பயப்படாதீங்க. ஹல்லேலூயா. அதற்கு மாறாக நாங்கள் அக்கினிக்கு பயப்பட போறதில்லை, தேவனுக்கு பயப்பட போகிறோம் என்று நீங்கள் சொல்வீர்களாக இருந்தா, நாங்கள் அக்கினிக்கு கனத்தை கொடுக்க விரும்ப இல்லை, எங்கள் தேவனுடைய மகிமையை நாங்கள் அக்கினிக்குள்ளே இறங்கி விளங்கப்படுத்த போகிறோம் என்று சொல்வீர்களாக இருந்தா தேவன் உங்களில் மகிமைப்படுவார். இந்த நாளில் கண்களை மூடிச்சொல்வோம், ஆண்டவரே, என் வாழ்வின் மேன்மை மகிமை எல்லாம் உம்மால் உண்டானது. இதோ இன்னும் என்னை தாழ்த்துகிறேன், இன்னும் உமக்கு பயப்படுகிற பயத்தை நான் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த நாளில் எந்த அக்னியும் என்னை சேதப்படுத்தாது, என்னை பாதுகாத்து வழி நடத்துகிற தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.